எல்லாமே டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் பார்த்தோம். எடப்பாடியார் அது கடுமையான முயற்சி எடுத்தார். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆந்திராக்கு பிரியாரிட்டி போச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து பேசி கண்டிப்பாக இங்கே முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி இங்கே வாங்கிட்டு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலை நடந்துட்டு. ஆகவே எந்த ஒரு ஃபைலு அதை பற்றி நம்ம எடுத்து அனுப்பும் பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே இப்போவே பார்த்தீங்கன்னா இவங்க அனுப்புனது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அனுப்பியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு 2025 இருக்கிறோம். ஆகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி சொன்னால் இந்த கொரி போட்டு அனுப்புனா திருப்பி அனுப்புனா அதை நிவர்த்தி பண்ணி அது எப்படி கண்டிப்பாக வேணும், நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி போட்டு அதை சரி பண்ணி வாங்கணும். இன்னைக்கு பிரதமர் வந்தபோது எடப்பாடியார் அவர்கள் பிரதமர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டார், கண்டிப்பாக கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வேண்டும் என்று அவர் நேரடியாக அவர்கிட்ட பேசி மனுவை கொடுத்து விட்டார். 2026 எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த உடனே கண்டிப்பாக மெட்ரோ ரயில் கோயம்புத்தூர் கொண்டு வருவோம். கோயம்புத்தூருக்கு எல்லா திட்டமும் கொண்டு வந்துட்டோம். எடப்பாடி அறிவித்த திட்டம் மெட்ரோ ரயில் கண்டிப்பாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சரானும் கண்டிப்பாக கொண்டு வருவோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 2 எடப்பாடி அறிவிச்சார். திமுக கிடப்பில் போட்டாங்க, இதில் ஒன்றுமே பண்ணல. அதையும் கண்டிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சரானது கொண்டு வருவோம். அதே போல அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் பாரத பிரதமரிடம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தொழில் கூட்ட அமைப்புகள், பொதுமக்கள் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போல நிறைய சொன்னாங்க விவசாயிகள். அதையெல்லாம் மனுவாக ரெடி பண்ணி பிஎம் கொடுத்து பிரதமர்கிட்ட கொடுத்து கண்டிப்பாக செய்யோன்னு சொல்லி கொடுத்தார். அதுல பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்திய ஏற்றுமதிகளில் அதிக வரி விதிப்பை சமாளிக்க மாண்பு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நிவாரண தொகுப்பை அறிவித்தார்கள். அதுக்கு அண்ணா ஒரு நன்றி சொல்லிட்டு 1/9/2025 31/12/2025 வரை காலக்கடன்கள், மூலதன கடன்கள் திருப்பி செலுத்த 15 மாதங்களாக நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கொடுத்திருக்கார். 2 இலக்க HSN குறியீடுகள் 61, 62, 63, 94 இதன் கீழ் வரும் ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவாக உள்ளது. இந்த பட்டியலில் 14/11/2025 RBI Reserve Bank of India அறிவிப்பு இணைப்பில் RB 2025 26/96, அதே போல DOR STR ரெக்கார்டில் 60 21 4 048/2025 26 2 இலக்க HSN குறியீடுகள் 52, 54, 55 மற்றும் 60 சேர்க்க அன்னைக்கு எடப்பாடியார் வலியுறுத்தியுள்ளார். இது ரொம்ப முக்கியமானது. இதுல பாத்தீங்கன்னா நூற்பு, நெசவு, விசைத்தறி, பின்னல் மற்றும் பதப்படுத்தல் பிரிவுகள் இதில் பயனடையும். இதையும் அன்னைக்கு பிரதமர் எடப்பாடி கொடுத்தார். இயற்கை வேளாண் விவசாயத்தில் விளைபொருட்களின் உற்பத்தி திறன் குறைவாக உள்ளது.
விற்பனை விலையில் வித்தியாசம் இல்லை. இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்கள், மண்புழு, வேப்ப புண்ணாக்கு, நுண்ணுயிர்கள் அதிக மானியம் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி அன்னைக்கு எடப்பாடியார் இதையும் அந்த மனுவில் சேர்த்திருந்தார். கோவை தென்னை தக்காளி ஈரோடு, அதே போல கோவைக்கு பார்த்தீங்கன்னா தென்னை தக்காளி, ஈரோடுல மஞ்சள், அதே போல தருமபுரி கிருஷ்ணகிரி மாம்பழம், டெல்டா பகுதியில் நெல், கடலூர்ல கரும்பு, முந்திரி என அந்தந்த மாவட்டத்தில் உற்பத்தியாகும் விவசாய விளைபொருட்களுக்கு உரிய மானியம் கிடைக்க வேண்டும் என்று அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கையும் எடப்பாடியார் வச்சார் PM கிட்ட. இயற்கை வேளாண் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு அரசு துறையில் மூலம் நேரடியாக சந்தைப்படுத்தவும் சிறப்பு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் GST 2.0 அறிவிப்பு மக்களின் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. அதுக்கு நாங்கள் வந்து மத்திய நிதியமைச்சர் வரும்போது அவங்ககிட்டயும் நன்றி சொன்னாங்க. இங்க இருக்கிற நம்முடைய தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் நன்றி சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிராக்டர்கள் மற்றும் விவசாய உபகரணங்களுக்கு GST 5% குறைக்கப்பட்டுள்ளது. அதே போல விவசாய பயன்பாடு மற்றும் வீட்டு உபயோக மோட்டார் பம்பு செட்டுகளுக்கு நான் கோயம்புத்தூர் அதிகமாக தயார் பண்றாங்க. GST வரி விதிப்பு 18லிருந்து 5% குறைக்க வேண்டும் என்று அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் PM கிட்ட கோரிக்கை கொடுத்திருக்கார். அதுல பம்ப் செட்டுகளை விவசாய இயந்திர உபகரணங்கள் பட்டியல் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஆகவே இன்ஜினியரிங் ஜாப் ஒர்க்ஸ் GST தற்போது 18% உயர்ந்திருக்குது. இதையும் 5% குறைக்க வேண்டும் என்று அன்னைக்கு எடப்பாடியார் அந்த கோரிக்கையை PM கிட்ட வச்சாரு. இதுல வந்து MSMEக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அதே போல மறுசுழற்சி பிளாஸ்டிக் கழிவுகளுக்கு 18% GSTயை 5% குறைக்க வேண்டும் என்று, உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு 18%, அதாவது பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு 18% 5% குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் PM வச்சாங்க. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பேப்பர் பைகள், கவர்கள் உற்பத்தி மூலப்பொருட்களுக்கு அதுல 18% GSTயை 5% குறைக்கவும். ஏன்னா அதிலிருந்து தயாரிக்கும் பொருட்களுக்கு 18% 5% பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் நம்ம ஒழிக்கிறோம், அதுக்கு பதிலாக தயாரிக்கப்பட மூலப்பொருட்களுக்கும் 5% பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலைய விரிவாக்கம் எடப்பாடியார் வந்து பாத்தீங்கன்னா சீஃப் செக்ரட்டரி அனுப்பி நிதி ஒதுக்கி, நான் தான் அமைச்சராக இருந்தேன், லேண்டெல்லாம் எடுத்து கொடுத்து இந்த ஆட்சியே முடிய போகுது. இது வரல ஒன்றும் பண்ணல. மத்திய அரசாங்கிட்ட பேசுறோம், பண்றோம். இந்த நில எடுப்பை வந்து பாத்தீங்கன்னா நாங்களே தான் வச்சிருப்போம், அந்த நிலத்தை நாங்கள் ஒப்படைக்க மாட்டோம், லீஸ் பண்ணிட்டு கொடுப்போம், இப்படியே சொல்லி ஓட்டிட்டாங்க. அதை வந்து உடனடியாக விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி அந்த கோரிக்கையும் அன்னைக்கு எடப்பாடியார் வைத்தார். அதே போல கோயம்புத்தூர் ரயில் நிலையம் முதல் ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்ட ரயில் சேவை நிறுத்தப்பட்டதை மீண்டும் இயக்கவும், அதாவது மீட்டர் கேஜ் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்ற இந்த கோரிக்கையும் வைத்தாங்க அன்னைக்கு எடப்பாடியார் PM கிட்ட. கோவை ரயில் நிலையத்திலிருந்து இரவு நேரம் 22, அதே போல 22:30 மணிக்கு புறப்பட்டு அதிகாலை 5:30 மணிக்கு பெங்களூர் சென்றடையும் வகையில் புதிய ரயில் இயக்கவும் புதிய ரயில் கேட்டு கோரிக்கை வச்சாங்க. தற்போது கோவையிலிருந்து இரவு ரயில் சேவை இல்லை, கேரளாவில் மட்டும்தான் இருக்குது. கோயம்புத்தூர்லயும் வேணும்னு சொல்லி அன்னைக்கு கோரிக்கை வச்சாங்க. ஆகவே இவ்வளவு கோரிக்கைகளை பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட தமிழ்நாட்டு மக்கள் மேல், கோவை மாவட்ட மக்கள் மேல் அக்கறையாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இவ்வளவு கோரிக்கையை உடனடியாக பாரத பிரதமர் வச்சாங்க. எடப்பாடியார் பொறுத்தளவுக்கு எந்த கோரிக்கை வச்சாலும் அதை செய்து காட்டுவார். இவ்வளவு தெரியும், முதலமைச்சராக இருக்கும்போது மெட்ரோ ரயிலுக்கு செகண்ட் பேஸ்க்கு 63,000 கோடி வாங்கினார். அதே போல அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் மற்ற மாநிலங்கள்லாம் கட்டப்படாத வீடு கூட தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்தார். அதே போல பாத்தீங்கன்னா கோதாவரி காவிரி இணைப்புக்கு மிகப்பெரிய முயற்சி எடுத்தாங்க. அதே போல வளந்தாய் பாரி காவேரி அந்த திட்டத்தை இன்னைக்கு அறிவிக்க வச்சார். பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்துக்கும் கமிட்டி போட்டார். ஆகவே எடப்பாடியார் இருக்கும் அதே போல கடல்நீரை கூட்டு குடிநீர் திட்டம், அதுல கடலிலிருந்து குடிநீர் தயாரிக்கக்கூடிய திட்டத்தை நிதியை வாங்கி கொடுத்தார் மத்திய அரசிலிருந்து. ஆகவே எடப்பாடியார் இருக்கும்போது இன்னைக்கு அதிகமான திட்டங்கள். அதே போல உள்ளாட்சிக்கு மானியம் தேர்தல் நடத்தாத போது நிறுத்தி வச்சாங்க, அதையும் கூட பேசி அதுக்கும் அதையும் வாங்கி கொடுத்தார். எடப்பாடியார் எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக மத்திய அரசிலிருந்து வாங்கி தருவார். 2026 எடப்பாடியார் முதலமைச்சர் வருவது உறுதி. கண்டிப்பாக மத்திய அரசு தேவையான திட்டங்களை எல்லாம் இங்கே வாங்கி தருவது உறுதி என்று கூறி, எது நடந்தாலும் 2026 கண்டிப்பாக கோவை மாவட்டத்துக்கு எந்த திட்டம் திமுக செய்யல, மீண்டும் கோவை மாவட்டத்துக்கு எடப்பாடி முதலமைச்சரான பின்னால் விடுபட்ட திட்டங்களை எல்லாம் நாங்கள் கொண்டு வருவோம் என்று கூறி நன்றி, வணக்கம்.
பீகார் தேர்தல் வெற்றியில இவங்க எதை மாத்திருக்காங்க?
எப்படி எப்படி
மெட்ரோ ரயில் திட்டத்துல ஏற்கனவே நம்ம அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் அது. நம்ம என்ன பண்ணியிருந்தோம், இப்போ வந்து அதுல வந்து எதை மாத்திருக்காங்க, எதனால இந்த திட்டம்?
மெட்ரோ ரயில் திட்டம் வந்து நாங்கள் எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர், நாங்கள் எல்லாம் வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து கோரிக்கை வச்சோம் எடப்பாடியார் இருக்கும்போது. அப்போ வந்து அதை வந்து ஆய்வு செய்து கோயம்புத்தூர்ல தான் அறிவிச்சார் அந்த திட்டத்தை. அறிவிச்சு ஜெயிக்க மூலமாக ஆரம்ப கிட்ட ஸ்டடிக்கு 3 கோடி நிதியை வழங்கினார்கள். அதுல வந்து நம்ம எல்லா வழித்தடத்திலையும் அப்ப நம்ம அறிவிச்சோம். இவங்க 2 வழித்தடத்துல மட்டும் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் ஒரு பக்கத்தினால கூட எல்லா வழித்தடத்திலும் கண்டிப்பா வரணுங்கிறது ஒண்ணு. அதே போல இவங்க எந்த குறை இதா இருந்தாலும் கொரிஸ் வந்து எந்த ஃபைல் போனாலும் அதை வந்து ஏதாவது ஒரு கொரிஸ் போட்டு அனுப்புவாங்க. அதை நிவர்த்தி பண்ணி நம்ம அனுப்பணும். எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க, விளக்கம் கேட்பாங்க. அந்த விளக்கத்தை வந்து சரியான முறையில் சொல்லி அதுக்கப்புறம் கேட்டு வாங்கணும். அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 39 40 எம்பி நாங்க இருக்கேன்னு சொல்றாங்க, பூரா நாடாளுமன்றம் ஜெயிச்சிருக்காங்க. அதை போய் அங்கதான் கேட்டு வாங்கணும். அதை வச்சுட்டு இன்னைக்கு போராட்டம் இங்க பண்ணிட்டு இருந்தா அது எப்படி சரியா இருக்கும்? ஆகவே நீங்க இவ்வளவு நாள் டிலே பண்ணது தப்பு. சரியான பாப்புலேஷன் போட்டு அனுப்பல, அது சரியா அனுப்பணும். ஆகவே நீ மத்திய அரசு அங்க போய் போராடுங்க, பாராளுமன்றத்தை முடக்குங்க, அதான சரியா இருக்கும். அதே எடப்பாடியார் கூட அதான் சொன்னாரு. நன்றி, வணக்கம்.
15 மாதம் கழிச்சு.
வரமாட்டாங்க. இந்த முறை பல தேர்தலை பார்த்துட்டோம். இந்த இடத்துல சொல்றேன், நீ பாத்துங்க, உங்களுக்கே தெரியும், 4 மாற்றுக்கிறதே கிடையாது. ஆகவே உங்களுடைய பணிகள் அப்ப வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு சில பாத்தீங்கன்னா நல்ல வேலை செய்ய தள்ளி விட்டு அவங்க வந்து முன்னாடி நின்னாங்க. நல்ல கட்சிக்கு விசுவாசமா, இந்த கட்சினால நமக்கு பெருமை இல்லையா, மரியாதை கொடுக்குது. மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வருவது உறுதி. வந்தா தான் கோவை மாவட்டத்தை திமுக புறக்கணிக்கிறது. ஜப்பான் கூட்டுறவு முகாம் மூலமா அறிவிச்சு நிதி ஒதுக்கினார். அதுக்கப்புறம் 4 வருஷம் பாப்புலேஷன் பத்தி சொல்லியிருக்காங்க. பாப்புலேஷன் பத்தி பாப்புலேஷன் எதை அனுப்பி அதை வச்சு அனுப்புங்க. அப்ப திரும்ப ரெண்டாவது ஃபைல் வந்து கொரி வந்து அதை திரும்பி இன்றைக்கு
மைக் வச்சுக்கிறீங்களா?
கோவை மாவட்டத்தில் கோவை மாநகர், கோவை புறநகர் வடக்கு, கோவை புறநகர் தெற்கு 3 மாவட்டத்துடைய 11 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளருடைய கூட்டம் நம்முடைய எதிர்கட்சி தலைவர், கழகத்துடைய பொதுச் செயலாளர், 2026 புனித ஜெயின் சாட் கோட்டையிலே முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய அருமையான எடப்பாடியாருடைய ஆணையின்படி நடந்தது. குறிப்பாக இந்த SIR அன்றைக்கு வாக்காளர் திருத்த அந்த பணிகள் சிறு தொய்வாகவும், அதே போல கோவை மாவட்டத்தில் அதிக இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அந்த சில இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா அதிகாரிகளை மிஸ்யூஸ் பண்றது, ஃபார்முல வந்து ஒன்னா வாங்கி கொண்டே கொடுக்கறது, இந்த மாதிரி தொடர்ந்து புகார்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு காலையில் கூட பாத்தீங்கன்னா இன்றைக்கு மாநகராட்சியுடைய துப்புரவு தொழிலாளர்களை வைத்து, தூய்மை பணியாளர்களை வைத்து இன்னைக்கு ஃபார்ம் இன்னைக்கு ஒரு 50 வீட்டில் போய் ஃபார்ம் வாங்கியிருக்காங்க ஒட்டுக்கா. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் என்ன உத்தரவிட்டிருக்கிறதோ அதை மீறி ஒரு தவறான முன்னுதாரணம் சில இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காகவும் எங்களது அதிமுக முகவர்கள், பிஎல்ஏ ஏஜென்ட், பூத் கமிட்டி நிர்வாகிகள் எல்லாம் சிறப்பான முறையில் பணியாற்றி எங்களை பொறுத்தளவுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொன்னது போல நியாயமான வாக்குகள் அதுல வந்து பதிவு செய்ய வேண்டும். அதே போல இந்த ஊர்ல இல்லாம வெளியூர் இருந்து வெளியே மாறி இருக்கிறவங்க அந்த தவறான வாக்குகள் பதிவு செய்யக்கூடாது, இரட்டை வாக்குகள் இரட்டை இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறது அதுல மாற்றுக்கிறது இல்லை. அதையே வந்து திரும்ப வந்து இல்லாத வாக்குகளை எல்லாம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு பதிவு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆகவே அதிமுகவுடைய முகவர்கள், பிஎல்ஏ ஏஜென்ட் எல்லாமே சிறப்பான முறையிலே கண்காணித்து வருகிறார்கள். இன்னும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்று அந்த கூட்டத்தை போட்டிருந்தோம். இந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் இத்தனை பாலங்கள், அவிநாசி ரோடு இருக்கிற பாலம் முதல் திருச்சி ரோடு பாலம், உக்கட பாலம், அத்தனை பாலங்களும் கொடுத்தது அந்த எடப்பாடியார். அது மட்டுமல்ல, இன்னும் ஸ்மார்ட் சிட்டி, அதே போல இன்றைக்கு பாத்தீங்கன்னா கூட்டுக்குடி திட்டங்கள், அதிகமான கூட்டுக்குடி திட்டங்கள், அதே போல அரசு மருத்துவமனை மேம்பாடு, கலெக்டர் பில்டிங், எஸ்பிஆர் பில்டிங், வருவாய் கோட்டங்கள், இப்படி சொல்லிட்டே போலாம். ஏர்போர்ட் விரிவாக்கம், அத்திக்கடவு திட்டம் என்று மிகப்பெரிய வளர்ச்சி. 50 ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை அம்மா அவர்களும் அதுக்கு பின்னால் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களும் அந்த திட்டங்களை பூரா கொடுத்தார். எடப்பாடியார் முதலமைச்சர் ஆன பின்னால் நேரடியாக கோவைக்கு வந்து அத்தனை திட்டங்களையும் கொடுத்தார்கள். மெட்ரோ ரயில் திட்டத்தையும் அறிவித்து 3 கோடி ரூபாய் ஜெய்கா மூலமாக நிதி ஒதுக்கிறது அந்த எடப்பாடியார் அவர்கள். இப்ப கூட எந்த நான் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறோம் கூட பாத்தீங்கன்னா நான் இருக்கும் பொழுது கடல் நீரை குடிநீர் திட்டம் சென்னைக்கு 400 MLD கிட்டத்தட்ட சுமாராக ஒரு 6800 கிட்ட 7000 கோடி நம்ம வந்து அதை வந்து அனுப்பிவிட்டோம்.
எங்களுக்கு வந்து வேணும்னு சொல்லி போட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைல் அனுப்பணும். நாங்கள் நேராக போய் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமோ நாங்கள் போனோம், பிஎம் மட்டும் கொடுத்தோம், எல்லாமே டிபார்ட்மெண்ட் மினிஸ்டரை பார்த்தோம். எடப்பாடியார் அது கடுமையான முயற்சி எடுத்தார். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆந்திராக்கு பிரியாரிட்டி போச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து பேசி கண்டிப்பாக இங்கே முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி இங்கே வாங்கிட்டு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலை நடந்துட்டு. ஆகவே எந்த ஒரு ஃபைலு அதை பற்றி நம்ம எடுத்து அனுப்பும் பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே இப்போவே பார்த்தீங்கன்னா இவங்க அனுப்புனது 2011 மக்கள் தொகை கணக்கு அனுப்பியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு 2025 இருக்கிறோம். ஆகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி சொன்னா அந்த கொரி போட்டு அனுப்புனா திருப்பி அனுப்புனா அதை நிவர்த்தி பண்ணி அது எப்படி கண்டிப்பாக வேணும், நீங்க வந்து மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி போட்டு அதை சரி பண்ணி வாங்கணும். இன்னைக்கு பிரதமர் வந்தபோது எடப்பாடியார் அவர்கள் பிரதமர்கிட்ட தெளிவா சொல்லிட்டார், கண்டிப்பா கோவைக்கு மதுரைக்கு மெட்ரோ ரயில் வேண்டும் என்று அவர் நேரடியாக அவர்கிட்ட பேசி மனுவை கொடுத்து விட்டார். 2026 எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த உடனே கண்டிப்பாக மெட்ரோ ரயில் கோயம்புத்தூர் கொண்டு வருவோம். கோயம்புத்தூர் எல்லா திட்டமும் கொண்டு வந்துட்டோம். எடப்பாடி அறிவித்த திட்டம் மெட்ரோ ரயில் கண்டிப்பாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சரானும் கண்டிப்பாக கொண்டு வருவோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 2 எடப்பாடி அறிவிச்சார், திமுக கிடப்பில் போட்டாங்க, இதில் ஒண்ணுமே பண்ணல. அதையும் கண்டிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சரானது கொண்டு வருவோம். அதே போல அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் பாரத பிரதமர் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தொழில் கூட்ட அமைப்புகள், பொதுமக்கள் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போல நிறைய சொன்னாங்க விவசாயிகள். அதையெல்லாம் மனுவாக ரெடி பண்ணி பிஎம் கொடுத்து பிரதமர் கொடுத்து கண்டிப்பா செய்யோன்னு சொல்லி கொடுத்தார். அதுல பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்திய ஏற்றுமதிகளில் அதிக வரி விதிப்பை சமாளிக்க மாண்பு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நிவாரண தொகுப்பை அறிவித்தார்கள். அதுக்கு அண்ணா ஒரு நன்றி சொல்லிட்டு 1/9/2025 31/12/2025 வரை கால கடன்கள், மூலதன கடன்கள் திருப்பி செலுத்த 15 மாதங்களாக நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கொடுத்திருக்கார். 2 இலக்க HSN குறியீடுகள் 61, 62, 63, 94 இதன் கீழ் வரும் ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவாக உள்ளது. இந்த பட்டியலில் 14/11/2025 RBI Reserve Bank of India அறிவிப்பு இணைப்பில் RB 2025 26/96, அதே போல DOR STR ரெக்கார்டில் 60 21 4 048/2025 26 2 இலக்க HSN குறியீடுகள் 52, 54, 55 மற்றும் 60 சேர்க்க அன்னைக்கு எடப்பாடியார் வலியுறுத்தியுள்ளார். இது ரொம்ப முக்கியமானது. இதுல பாத்தீங்கன்னா நூற்பு, நெசவு, விசைத்தறி, பின்னல் மற்றும் பதப்படுத்தல் பிரிவுகள் இதில் பயனடையும். இதையும் அன்னைக்கு பிரதமர் எடப்பாடி கொடுத்தார். இயற்கை வேளாண் விவசாயத்தில் விளைபொருட்களின் உற்பத்தி திறன் குறைவாக உள்ளது. விற்பனை விலையில் வித்தியாசம் இல்லை. இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்கள், மண்புழு, வேப்ப புண்ணாக்கு, நுண்ணுயிர்கள் அதிக மானியம் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி அன்னைக்கு எடப்பாடியார் இதையும் அந்த மனுவில் சேர்த்திருந்தார். கோவை தென்னை தக்காளி ஈரோடு, அதே போல கோவைக்கு பார்த்தீங்கன்னா தென்னை தக்காளி, ஈரோடுல மஞ்சள், அதே போல தருமபுரி கிருஷ்ணகிரி மாம்பழம், டெல்டா பகுதியில் நெல், கடலூர்ல கரும்பு, முந்திரி என அந்தந்த மாவட்டத்தில் உற்பத்தியாகும் விவசாய விளைபொருட்களுக்கு உரிய மானியம் கிடைக்க வேண்டும் என்று அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி கோரிக்கையும் எடப்பாடியார் வச்சார் PM கிட்ட. இயற்கை வேளாண் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு அரசு துறையில் மூலம் நேரடியாக சந்தைப்படுத்தவும் சிறப்பு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் GST 2.0 அறிவிப்பு மக்களின் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. அதுக்கு நாங்கள் வந்து மத்திய நிதியமைச்சர் வரும்போது அவங்ககிட்டயும் நன்றி சொன்னாங்க. இங்க இருக்கிற நம்முடைய தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் நன்றி சொன்னாங்க. அதை பார்த்து டிராக்டர்கள் மற்றும் விவசாய உபகரணங்களுக்கு GST 5% குறைக்கப்பட்டுள்ளது. அதே போல விவசாய பயன்பாடு மற்றும் வீட்டு உபயோக மோட்டார் பம்பு செட்டுகளுக்கு நான் கோயம்புத்தூர் அதிகமாக தயார் பண்றாங்க. GST வரி விதிப்பு 18% 5% குறைக்க வேண்டும் என்று அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் PM கோரிக்கை கொடுத்திருக்கார். அதுல பம்ப் செட்டுகளை விவசாய இயந்திர உபகரணங்கள் பட்டியல் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஆகவே இன்ஜினியரிங் ஜாப் ஒர்க்ஸ் GST தற்போது 18% உயர்ந்திருக்குது. இதையும் 5% குறைக்க வேண்டும் என்று அன்னைக்கு எடப்பாடியார் அந்த கோரிக்கையும் PM வச்சாரு. இதுல வந்து MSMEக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதே போல மறுசுழற்சி பிளாஸ்டிக் கழிவுகளுக்கு 18% GSTயை 5% குறைக்க வேண்டும் என்று, உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு 18%, அதாவது பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு 18% 5% குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் PM வச்சாங்க. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பேப்பர் பைகள், கவர்கள் உற்பத்தி மூலப்பொருட்களுக்கு அதுல 18% GSTயை 5% குறைக்கவும். ஏன்னா அதிலிருந்து தயாரிக்கும் பொருட்களுக்கு 18% 5% பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் நம்ம ஒழிக்கிறோம், அதுக்கு பதிலாக தயாரிக்கக்கூட மூலப்பொருட்களுக்கும் 5% பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலைய விரிவாக்கம் எடப்பாடியார் வந்து பாத்தீங்கன்னா சீஃப் செக்ரட்டரி அனுப்பி நிதி ஒதுக்கி, நான் தான் அமைச்சராக இருந்தேன், லேண்டெல்லாம் எடுத்து கொடுத்து இந்த ஆட்சியே முடிய போகுது. இதுவரையில ஒன்றும் பண்ணல. மத்திய அரசாங்கிட்ட பேசுறோம், பண்றோம். இந்த நில எடுப்பை வந்து பாத்தீங்கன்னா நாங்களே தான் வச்சிருப்போம், அந்த நிலத்தை நாங்கள் ஒப்படைக்க மாட்டோம், லீஸ் பண்ணிட்டு கொடுப்போம், இப்படியே சொல்லி ஓட்டிட்டாங்க. அதை வந்து உடனடியாக விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி அந்த கோரிக்கையும் அன்னைக்கு எடப்பாடியார் வைத்தார். அதே போல கோயம்புத்தூர் ரயில் நிலையம் முதல் ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்ட ரயில் சேவை நிறுத்தப்பட்டதை மீண்டும் இயக்கவும், அதாவது மீட்டர் கேஜ் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்ற இந்த கோரிக்கையும் வைத்தாங்க அன்னைக்கு எடப்பாடியார் PM கிட்ட. கோவை ரயில் நிலையத்திலிருந்து இரவு நேரம் 22, அதே போல 22:30 மணிக்கு புறப்பட்டு அதிகாலை 5:30 மணிக்கு பெங்களூர் சென்றடையும் வகையில் புதிய ரயில் இயக்கவும் புதிய ரயில் கேட்டு கோரிக்கை வச்சாங்க. தற்போது கோவையிலிருந்து இரவு ரயில் சேவை இல்லை, கேரளாவில் மட்டும்தான் இருக்குது. கோயம்புத்தூர்லயும் வேணும்னு சொல்லி அன்னைக்கு கோரிக்கை வச்சாங்க. ஆகவே இவ்வளவு கோரிக்கைகளை பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட தமிழ்நாட்டு மக்கள் மேல், கோவை மாவட்ட மக்கள் மேல் அக்கறையாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இவ்வளவு கோரிக்கையை உடனடியாக பாரத பிரதமர் வச்சாங்க. எடப்பாடியார் பொறுத்தளவுக்கு எந்த கோரிக்கை வச்சாலும் அதை செய்து காட்டுவார். இவ்வளவு தெரியும், முதலமைச்சராக இருக்கும்போது மெட்ரோ ரயிலுக்கு செகண்ட் பேஸ்க்கு 63,000 கோடி வாங்கினார். அதே போல அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் மற்ற மாநிலங்கள்லாம் கட்டப்படாத வீடு கூட தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்தார். அதே போல பாத்தீங்கன்னா கோதாவரி காவிரி இணைப்புக்கு மிகப்பெரிய முயற்சி எடுத்தாங்க. அதே போல வளந்தாய் பாரி காவேரி அந்த திட்டத்தை இன்னைக்கு அறிவிக்க வச்சார். பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்துக்கும் கமிட்டி போட்டார். ஆகவே எடப்பாடியார் இருக்கும். அதே போல கடல்நீரை கூட்டு குடிநீர் திட்டம், அதுல கடலிலிருந்து குடிநீர் தயாரிக்கக்கூடிய திட்டத்தை நிதியை வாங்கி கொடுத்தார் மத்திய அரசிலிருந்து. ஆகவே எடப்பாடியார் இருக்கும்போது இன்னைக்கு அதிகமான திட்டங்கள். அதே போல உள்ளாட்சிக்கு மானியம் தேர்தல் நடத்தாத போது நிறுத்தி வச்சாங்க, அதையும் கூட பேசி அதுக்கும் அதையும் வாங்கி கொடுத்தார். எடப்பாடியார் எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக மத்திய அரசிலிருந்து வாங்கி தருவார். 2026 எடப்பாடியார் முதலமைச்சர் வருவது உறுதி. கண்டிப்பாக மத்திய அரசு தேவையான திட்டங்களை எல்லாம் இங்கே வாங்கி தருவது உறுதி என்று கூறி, எது நடந்தாலும் 2026 கண்டிப்பாக கோவை மாவட்டத்துக்கு எந்த திட்டம் திமுக செய்யல, மீண்டும் கோவை மாவட்டத்துக்கு எடப்பாடி முதலமைச்சரான பின்னால் விடுபட்ட திட்டங்களை எல்லாம் நாங்கள் கொண்டு வருவோம் என்று கூறி நன்றி, வணக்கம்.
பீகார் தேர்தல் வெற்றியில இவங்க எதை மாத்திருக்காங்க?
எப்படி எப்படி
மெட்ரோ ரயில் திட்டத்துல ஏற்கனவே நம்ம அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம் அது. நம்ம என்ன பண்ணியிருந்தோம், இப்போ வந்து அதுல வந்து எதை மாத்திருக்காங்க, எதனால இந்த திட்டம்?
மெட்ரோ ரயில் திட்டம் வந்து நாங்கள் எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர், நாங்கள் எல்லாம் வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து கோரிக்கை வச்சோம் எடப்பாடியார் இருக்கும்போது. அப்போ வந்து அதை வந்து ஆய்வு செய்து கோயம்புத்தூர்ல தான் அறிவிச்சார் அந்த திட்டத்தை. அறிவிச்சு ஜெயிக்க மூலமாக ஆரம்ப கிட்ட ஸ்டடிக்கு 3 கோடி நிதியை வழங்கினார்கள். அதுல வந்து நம்ம எல்லா வழித்தடத்திலையும் இப்ப நம்ம அறிவிச்சோம். இவங்க 2 வழித்தடத்துல மட்டும் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் ஒரு பக்கத்தினால் கூட எல்லா வழித்தடத்திலும் கண்டிப்பா வரணுங்கிறது ஒண்ணு. அதே போல இவங்க எந்த குறை இதா இருந்தாலும் கொரிஸ் வந்து எந்த ஃபைல் போனாலும் அதை வந்து ஏதாவது ஒரு கொரிஸ் போட்டு அனுப்புவாங்க. அதை நிவர்த்தி பண்ணி நம்ம அனுப்பணும். எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க, விளக்கம் கேட்பாங்க. அந்த விளக்கத்தை வந்து சரியான முறையில் சொல்லி அதுக்கப்புறம் கேட்டு வாங்கணும். அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 39 40 MP நாங்க இருக்கேன்னு சொல்றாங்க, பூரா நாடாளுமன்றம் ஜெயிச்சிருக்காங்க. அதை போய் அங்கதான் கேட்டு வாங்கணும். அதை வச்சுட்டு இன்னைக்கு போராட்டம் இங்க பண்ணிட்டு இருந்தா அது எப்படி சரியா இருக்கும்? ஆகவே நீங்க இவ்வளவு நாள் டிலே பண்ணது தப்பு. சரியான பாப்புலேஷன் போட்டு அனுப்பல, அது சரியா அனுப்பணும். ஆகவே நீங்க மத்திய அரசு அங்க போய் போராடுங்க, பாராளுமன்றத்தை முடக்குங்க, அதான சரியா இருக்கும். அது எடப்பாடியார் கூட அதான் சொன்னாரு. நன்றி, வணக்கம்.
15 மாதம் கழிச்சு
இன்றைக்கு
மைக் வச்சுக்கிறீங்களா?
கோவை மாவட்டத்தில் கோவை மாநகர், கோவை புறநகர் வடக்கு, கோவை புறநகர் தெற்கு 3 மாவட்டத்துடைய 11 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளருடைய கூட்டம் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர், கழகத்துடைய பொதுச் செயலாளர், 2026 புனித ஜெயின் சாட் கோட்டைகளை முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய அருமையான எடப்பாடியாருடைய ஆணையின்படி நடந்தது. குறிப்பாக இந்த SIR